උදා වෙනවා. ඉතින් මුළු ලෝකවාසී කිතුණු ජනතාව අද අදහන ජනතාවත් සමරනවා.
இன்று நள்ளிரவு நத்தார் பிறக்கிறது. ஏனைய மதத்தவர்களும் இதனை கொண்டாடுகின்றனர். இன்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு நாட்டின் அனைத்து தேவாலயங்களிலும் ஆராதனைகள் இடம்பெறும்.
නත්තලේදී පිළිවෙල ගන්නවා. විශේෂයෙන්ම අද රාත්‍රියේ එකොළහ සිට අපගේ රටේ සියලුම දේවස්ථානවල දිව්‍ය පූජාවක් පැවැත්වෙනවා.
இன்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு உஸ்கட்டகேயாவ புனித மரியா தேவாலயத்தில் எமது கர்தினால் தலைமையில் ஆராதனை ஆரம்பமாக உள்ளது.
කාර්දිනාල් ගරු අපගේ කාර්දිනාල් විසින්.
அதனுடன் நத்தார் ஆரம்பமாகிறது.
ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම අපගේ කාර්දිනල් පැවැත්වෙන නත්තල් පූජාවේ අද දවසේ අද රාත්‍රියේ එකොළහ හතළිස් පහට උසටකේයාව සාන්ත මාරියා දේවස්ථානයේ ආරම්භ වෙනවා රාත්‍රී එකොළහයි හතළිස් පහට.
நாங்கள் நத்தாரை கொண்டாடும் போது எங்களுடைய நாட்டின் எங்களுடைய சகோதர சகோதரிகள் சிலர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மிகவும் கவலையான நிலையில் தற்போதுள்ளனர். அந்த வகையில் இயேசுநாதரும் இடம்பெயர்ந்த ஒருவராகவே பிறக்கின்றார். அவருக்கும் வீடு இருக்கவில்லை.
ඉතින් ඒ සමග මේ නත්තල් දවස උදා වෙනවා.
அதனால்தான் அவருக்கு மாட்டுத் தொழுவத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்று இடம்பெயர்ந்து பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் போன்றுதான் அன்று இயேசுநாதரும்.
ඒ වගේම දවසේදී අපි මේ රටේ බොහෝ ජනතාව මේ නත්තල ඉතාමත් ප්‍රීතියෙන් සමරනවා.
அதனால் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடும் போது பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ඉතින් විශේෂයෙන්ම මතක් කරනවා අපි මේ නත්තල සමරද්දී නත්තල සමරන අපගේ රටේ අපගේම සහෝදර සහෝදරියෝ සමහර අය මේ වෙනකොට මේ පැවති සුළු කුණාටුව නිසා ලබන්නා වූ ඒ නත්තල සුබ නත්තලක් වේවායි කියලත් ඔබ සැමට මා ප්‍රාර්ථනා කරනවා.
இயலுமானவரை அவர்களுடன் இணைந்து இந்த நத்தாரை கொண்டாட வேண்டும். நாங்கள் மற்றவர்கள் தொடர்பிலும் சிந்தித்து நாங்கள் இந்த நத்தாரை கொண்டாடி மகிழ்வோம். பிறக்கவிருக்கும் நத்தார் இனிதாக அமைய வாழ்த்துகிறேன்.